ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது ஐந்தாம் தந்திரத்தில் தீவிரதரம் என்னும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நம் உடம்பில் கலந்த உயிரொளி அந்த பரம்பொருளான இறைவன் என்று தன்னுடைய சுகானுபவத்தை வெளியிடுகிறார். இதோ அந்த பாடல். மாலை விளக்கும் மதியமும் ஞாயிறும் சாலை விளக்கும் தனிச்சுடர் அண்ணலுள் ஞானம் விளக்கிய நாதன் என்னுள் புகுந்து ஊனை விளக்கி உடனிருந்தானே. மாலை விளக்கும் மதியமும் ஞாயிறும், மாலை பொழுதில் வரும் இருளை விளக்க உள்ள விளக்குகள் இரண்டு. ஒன்று சந்திரன், மற்றொன்று சூரியன். அந்திப்பொழுதில் பிரகாசிக்கும் சூரியனும் இரவின் இருளை போக்க வரும் சந்திரனும் சாலை விளக்கும் தனிச்சுடர் அண்ணல் உள். இங்கே அண்ணல் என்பது ஜோதிச்சுடரான பரம்பொருளான சிவபெருமான். அந்த ஜோதிச்சுடரான பரம்பொருள் உயிராகிய ஆன்மாவின் உள்ளொளியாக ஞானம் பிரகாசிக்க உதவிய ஞானம் விளக்கிய நாதன் என்னுள் புகுந்து, இவ்வாறு ஞானத்தை பிரகாசிக்க உதவியன் என் உயிர் தலைவன் என் உள்ளத்திலும் புகுந்து ஊனை விளக்கி உடனிருந்தானே. இங்கே ஊன் என்றால் உடம்பு. என் உடம்பு விளக்கமுறச் செய்ய என்னுடைய உயிருக்குயிராக உள்ளுள் இருக்கிறான் என்று தன்னுடைய சுகானுபவத்தை ஒவ்வொரு மனிதரும் இதை அனுபவத்தை அடையலாம். எவ்வாறு? இறைவன் நம்முள் இருக்கிறான் என்ற நம்பிக்கையில். இதைத்தான் அவர் மாலை விளக்கும் மதியமும் ஞாயிறும் சாலை விளக்கும் தனிச்சுடர் அண்ணலுள் ஞானம் விளக்கிய ஞாதன் என்னுள் புகுந்து ஊனை விளக்கி உடனிருந்தானே. மாலை பொழுதில் வரும் இருளை விளக்க உள்ள இரண்டு விளக்குகள், ஒன்று சந்திரன், மற்றொன்று சூரியன். இவை இரண்டும் ஒளிபெற்று பிரகாசிக்கச் செய்பவைகள்.
ஜோதிச்சுடரான பரம்பொருள் உயிராகிய ஆன்மாவின் உள்ஒளியாக ஞானத்தை பிரகாசிக்க உதவிய அந்த அண்ணல் என் உயிர் தலைவன் என் உள்ளத்திலும் புகுந்து என் உடம்பு விளக்குமுறச் செய்ய என்னுடைய உயிருக்குயிராக இருந்து அருளுகிறான் என்று பரம்பொருளானவன் உடலில் கலந்த உயிரொளி என்பதை தெளிவுபட கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.